இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது புதுசாக வாங்கினா சாமந்தி செடி மண் எப்படி ரெடி பண்ணி பாட்குள்ளே நடணும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த பாட்டில் தான் நட போகிறோம். இப்போ மழை வந்தது, அதனால நிறைய பொடி பூச்செல்லாம் நிறைய மேயுது. ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன பொடி பூச்செல்லாம் பறக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா மஞ்சத்தூள் வந்து பாட்டுக்கு மேலே சைட்லலாம் தூவி வைக்கணும். அப்போ தான் நிறைய வராது. செடி மேலே இங்கே வந்தால் உங்களுக்கு செடி மேலேயும் உட்காரும். அதுக்காக சொல்கிறேன், பிளான்ட்டு மேலே க்ளீனாக பூச்செல்லாம் உட்காரக்கூடாது, நல்லா க்ளீனாக இருக்கணும் பிளான்ட்டுன்னா நீங்கள் மஞ்சத்தூள் தூவி வச்சிடணும் சைடெல்லாம். அப்போ தான் அந்த பொடி பூச்செல்லாம் வராது. இப்போ நான் வந்து ஏற்கனவே இப்போ செடி நடலான்னா காலையில் எடுத்தேன் பாருங்கள், போட்டு வச்சுட்டேன் நடலான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நம்ம வீடியோ பண்ணிடலான்னு சொல்லிட்டு இப்போ திருப்பி நான் அப்படியே நடாமல் வச்சுருந்தேன். இதில் வந்து நிறைய ஹோல்ஸ் இருக்கும் பாட்டுக்கு அடியில். நீங்கள் வந்து கொஞ்சமாக ட்ரை லீஃப் போடணும், அதாவது காஞ்ச இலைகள் போடணும். குச்செல்லாம் இருந்தால் கூட பரவாயில்ல போடணும். அது மேலேயே வந்து கொஞ்சமாக பழைய சாயில் போட்டிருக்கேன், மணல் கலந்த மண். நீங்கள் வந்து மண் எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, நீங்கள் எந்த பாட்டு நடுறீங்களோ, இப்போ இந்த பாட்டுக்கு நட போகிறீங்க இல்லை சின்ன பாட்டு நட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற ஃபுல் மண் வந்து எப்படி அளவு வச்சுக்கணுன்னா, அதாவது பாதி மண், கால் பங்கு கம்போஸ்ட்டு, கால் பங்கு மணல், அப்படி எடுத்துக்கணும் நீங்கள். ஆனால் மண் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லது தான், ரொம்ப அதுக்குன்னு மணல் தேவையில்லை. மணலில் கூட நட்டால் சாமந்தி செடி நல்லா தான் வளருதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் வந்து பழைய சாயில் மண் மணலெல்லாம் கலந்துருக்கு, அதனால இந்த கம்போஸ்ட் மணல் தான் நான் நட போகிறேன். ஏற்கனவே கம்போஸ்ட் பண்ண மண் தான் இது. நிறைய மண் இருக்கும் இதில், மணலும் இருக்கும், நல்லாயிருக்கும், சத்தான மண்ணாக இருக்கும் செடிக்கு ஏற்றதா. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த பாட்டில் வந்து நடலாம்னு சொல்லிட்டு மேலே வந்து ட்ரை லீஃபு போட்டுட்டு கொஞ்சமாக பழைய சாயில், இப்போ நட போகிற சாயில் தான் நான் மேலே போய்ட்டு வச்சுருக்கேன். கூடவே வந்து பாருங்கள் வெங்காயம் தோல் போட்டிருக்கேன், கொஞ்சமாக வாழைப்பழம் தோல் ரெண்டோ ஒன்றோ போடுங்க. நான் வாழைப்பழம் தோல் வேறு செடிக்கெல்லாம் போட்டுட்டேன், அதனால் இந்த தண்டெல்லாம் போட்டுட்டேன், தலைப்பகுதி தண்டெல்லாம். கொஞ்சமாக வேப்ப இலை போட்டிருக்கேன். இந்த மாதிரி வெங்காயம் தோல், வேப்ப இலை, வாழைப்பழம் தோல் அடியில் வந்து நம்ம அந்த சாயிலுக்கு மேலே அடி உரமாக போடணும். சாமந்தி செடி நல்லா வளரும். இது போ இந்த மெத்தடில் நீங்கள் நட்டிங்கன்னா பாருங்கள், இந்த சாமந்தி செடி தான் நான் நடப்புறேன். ஆனால் நல்லா இது போல் சாமந்தி பாருங்கள், இதில் எவ்வளோ பஃபுன்னு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சாமந்தி இப்போ இப்போதைக்கு எனக்கு கிடைக்கல. இது இந்த செடி இப்போ நம்ம நட்டுடலாம்னு சொல்லிட்டு கிடைச்சா கொஞ்சம் நிறைய இருக்கிற கண்ணை நல்லாயிருக்கும். இப்போ நிறைய பிரான்ச்சஸ் இருந்தால் கட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக நிறைய செடி உருவாக்கலாம். இதில் சின்ன செடி தான் இது, இருந்தாலும் நான் கொஞ்சம் கட் பண்ணி தான் ஒன்றே ஒன்று வைக்கணும்னு இருக்கேன்.
இது வந்து களிமண்ணில் நட்டிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக களிமண். நம்ம களிமண்ணெல்லாம் எடுத்துடணும். நம்ம வந்து களிமண் ஃபுல்லாக அது பாருங்கள், இதெல்லாம் இது போல் உடச்சி எடுத்துடணும். இல்லைன்னா நீங்கள் தண்ணிக்குள்ளே வச்சுட்டு கூட எடுத்துடலாம். இப்போ ஏற்கனவே மழை வந்து செடி வந்து நனைஞ்சு ரொம்ப இதுவாக இருக்கும், ஈரப்பதமாக. அதனால நான் தண்ணியிலலாம் வைக்காமல் மெதுவாக சாயில் உடச்சி எடுக்கிறேன். நம்ம வெயில் காலம்னா தண்ணியில் வச்சு கூட நம்ம எடுத்துகிட்டு வேரோட நட்டிடலாம். இப்போ பாருங்கள், மண் வந்து களிமண் ஃபுல்லாக இதில் நம்ம நட்டால் சரியாக வராது. அவங்க வந்து காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு அப்பத்துக்கு அப்பத்துக்கு நம்மளுக்கு அதிலே வச்சு வளர்த்து கொடுத்துருவாங்க. நம்ம அந்த சாயிலில் எடுத்துடணும். பாருங்க, இப்போ வேரோடு வந்திருக்கு. இப்போ பழைய சாயில் வந்து நம்ம அடி உரமாக போட்ட எரு மேலே நம்ம இது போல் போட்டுடணும். பாருங்க, இது போல் நம்ம போட்டுடணும். அதாவது நம்ம பாட்டுக்கு வந்து முக்கால்வாசி போடணும். அப்புறம் செடி வச்சுட்டு திருப்பி மண் போடணும். கல் இல்லாமல் பார்த்துக்குங்க. ரொம்ப பொடி கல் இருந்தால் பரவாயில்ல, நல்லது தான். இந்த மண் வந்து சாயில் வந்து ஈரப்பதமாக இருந்தால் கூட இந்த உருண்டை உருண்டையாக குட்டி குட்டியாக உருண்டை உருண்டையாக இருக்குது, அதெல்லாம் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது. ஏன்னா சாஃப்டாக தான் இருக்கும் அந்த சாயில். இது போல் நம்ம வச்சுட்டு பிளான்ட்டு மண் போடணும். நீங்கள் முன்னாடி கம்போஸ்ட் மண்ணெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த மண்ணில் வந்து மணல் கலந்துட்டு நட்டுடலாம். செம்மண் வந்து மணல் கலந்து கொஞ்சமாக காஞ்ச சாணம் இருந்தாலும் கலந்து நட்டுடலாம். இல்லைன்னா வெஜிடபிள் வேஸ்ட் வந்து காய வச்சுட்டு மண்ணில் கலந்து கூட நடலாம். அதாவது வெஜிடபிள் வேஸ்ட் வந்து காய வச்சுட்டு செம்மண் மணல் அதில் அப்படியே கலந்து செடி நட்டுடலாம். பாருங்கள், மண்புழுலாம் இருக்குது. நிறைய மண்புழு இருந்தால் நல்லது தான். பாருங்கள், நல்ல சாயிலில் வந்து மண்புழு எரு ரெடி பண்ணிவிடும். நம்ம தனியாக போடணுன்னு அவசியம் இல்லை. சாணமெல்லாம் கலந்து நம்ம சாயிலில் கம்போஸ்ட் பண்ணி வச்சுருந்தா அதில் நிறைய இருக்கும் பழைய மண்ணில். இப்போ இந்த அளவுக்கு பிளான்ட்டு நம்ம நட்டுட்டோம். மேல் சாயிலில் மட்டும் கொஞ்சம் ரிவர் சாண்டு நல்லா ரெண்டு இன்ச் அளவுக்கு நம்ம நல்லா சாயில் மேலேயே போட்டு வச்சிருந்தோம். அதாவது காற்று போகும், ஏர் போனால் நல்லா பிளான்ட்டு நல்லா வளரும். அதுக்காக அதே சமயத்தில் நம்மளுக்கு மேலே எழும்பி வரும்போது லூஸாக இருக்கும் சாயிலு, மேலே ரிவர் சாண்டு போட்டு வச்சுருந்தீங்கன்னா. இப்போது இந்த பிளான்ட் வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, ஏற்கனவே ரொம்ப ஈரப்பதமாக இருக்குது. அதனால நான் வந்து மேலுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன், அவ்வளோதான். பாருங்கள், சின்ன பாட்டில் தான் இருக்குது இந்த கொத்து பூச்செடி. இட்லி பூ செடின்னு கூட சொல்லுவாங்க, எக்ஸோரா. நம்ம இது கூட கட்டிங்ஸ் பண்ணால் சீக்கிரமாக வேர் பிடிச்சி நல்லா வளருது. சின்ன தொட்டியில் தான் இருக்குது, நல்லா பூக்கள் பூக்குது பாருங்கள்.
இது போல் நட்டதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து ஆலோவேரா தண்ணி ஊற்றணும். அப்போ நல்லா வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். பிளான்ட்டு நல்லா நோய் இல்லாமல் டிசீஸ் இல்லாமல் நல்லா வளரும் சாமந்தி செடி. இப்போ நம்ம இன்றைக்கி நட்டுட்டோம். இன்றைக்கி ஒரு நாள் விட்டுட்டு நாளைக்கு வெயிலில் வச்சுக்கலாம். லைட் வெயில் தான், அதுக்காக சொல்கிறேன் நான். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.